Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராகவ் அபிக்கு எவ்வளோ தான் சப்போர்ட் பண்ணி பேசினாலும் கடைசியில் முரளி கூட சேர்த்து வச்சு பேசுகிறத கேட்கும்போதே அபி ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் முரளிக்கு பின்னாடி இருக்க உண்மையை கண்டிப்பாக நம்ம நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக அதுக்குண்டான ஆதாரத்தை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் சங்கரை பார்த்தாங்க. ஆனால் சங்கர் தப்பிச்சு ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் முரளி கொடுத்த அந்த கிஃப்ட் பாக்ஸ் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருக்க அந்த கோடவுனில் போய் தேடினாங்க. அங்கேயும் கிடைக்கல. ஆனால் எடுக்க போகிற நேரத்தில் அனு ஃபோன் பண்ணிட்டாங்க. அதை வந்து செந்தில் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த கிஃப்ட் பாக்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் தான் சிறப்பான சம்பவம் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். சரி, லாஸ்ட் எபிசோடில் காட்டின ப்ரொமோவாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்த ப்ரொமோங்கிற பேரில் ஒரு ஏமாற்றி நம்மளை ஒரு ப்ரொமோ கொடுத்தாங்கல்ல, அந்த ப்ரொமோவாக இருக்கட்டும், இதில் என்னடா நடக்க போகுது அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் மட்டும் இல்லை, அபிக்கு மறுபடியும் ராகவ் மேலே கோபம், ராகவ் வந்து அபி மேலே கோவப்படுற மாதிரி பெரிய ஒரு ஏமாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா முரளி வந்து பயங்கரமாக தில்லாலங்கடி பண்ணி சைக்கோ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது தெரிஞ்சது தான். இப்போ டாக்டர் கேட்கும்போது உண்மையை சொல்கிற போது இப்போ சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ராகவும் அஞ்சலியும் வர மாதிரி காட்டணும்? அப்படி வரும்போது பார்த்தோம்னா பேக்ரவுண்டில் முரளி சொல்லக்கூடிய உண்மைகளை அஞ்சலியும் ராகவும் கேட்டு விடுவார்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எதுக்கு வெறுப்பேற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னால் யோசிக்க முடியுது. ஒருவேளை அப்படியே முரளி வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, அதை வந்து ராகவும் அஞ்சலியும் கேட்டுட்டாங்கன்னா ஸ்டோரியே மாறிடும். அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ராகவ் மட்டும் ஒரு வேளை கேட்கலாம், அஞ்சலி கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படி இவங்க ரெண்டு பேரும் கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா அபி மட்டும் கேட்பாங்க. அதை போய் ராகவ் கிட்ட சொன்னாங்கன்னா ராகவ் வழக்கம் போல் நம்ப மாட்டாங்க, நீ ஏன் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நடக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா முரளி இவங்கெல்லாம் வந்திருக்கிறத பார்த்து பழசெல்லாம் வந்து ஏதாவது தப்பு தப்பாக சொல்லி, அதாவது இவங்களெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி, குறிப்பாக பார்த்தோம்னா ராகவுக்கு அபி மேலே கோபம் வர மாதிரி ஏதோ ஒரு பெரிய பொய்யை சொல்ல போகிறாங்க. இப்போ டாக்டர் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவர் பழைய நினைவுகளை தான் பேசுகிறாரு, அதுதான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அவர் டாக்டர் வேறு இல்லாத போலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்க அந்த இடத்துல மறுத்து பேச முடியாது. நம்ம ராகவ் பாவம் ஏற்கனவே நிறையா குழப்பத்தில் இருக்கிறதுனால இப்போ முரளி சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சி அபி மேலே மறுபடியும் கோவப்படுவாங்க. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் ஆஃபீஸ் ரூமில் இருக்க அந்த கிஃப்ட் பாக்ஸை செந்தில் அண்ணன் எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சம்பவம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருக்குது. சம்மந்தமே இல்லாத ஸ்டோரியை கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.